ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 65வது ஸ்லோகம். மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜீ மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜீ மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? மன்மனாபவ மத்பக்தா, என்னிடத்திலேயே மனதை வைத்தவனாய், என்னிடத்திலேயே அன்பு செய்பவனாய், என்னிடத்திலேயே பக்தியை செய்பவனாய், மத்யாஜி என்னையே பூசிப்பவனாய், பவ ஆவாய் அப்படின்னு அர்ஜுனனை கூட்டு சொல்கிறார். இதே மாதிரி 9வது அத்தியாயத்தில் கூட ஒரு கடைசி ஸ்லோகம் சொன்னார். மன்மனாபவ மத்பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தம் தே, அங்கே யுக்தமாக இருக்கணும்னு சொன்னார். என்னையே வழிபடுவதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள் அப்படின்ற மாதிரி சொன்னார். இங்கே என்ன சொல்கிறார்? என்னையே வழிபடுவது சத்தியம், அதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்னார். என்னை நமஸ்குரு வணங்குவாய். ஸ்ரீகிருஷ்ணர் இன்னொன்று என்ன சொல்றார்? மாமேவ என்னையே ஏஷ்யசி அடைவாய், எனக்கே பிரியமாக இருப்பவனே, என்னுடைய மனதில் எப்பொழுதும் இருப்பவனே, எனக்கு திடமான நண்பனே, உனக்கு நான் உனக்கு பிரதிஜானே சத்தியம் பிரதிஜானே, உனக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு உண்மையான பிரதிஜையை செய்து கொடுக்குறேன். அந்த பிரதிஜை பிரகாரம் நீ என்ன பண்ணுற, என்னையே வந்து அடைவாய், என்னிடத்திலேயே பிரியமானவனாக இருப்பாய், என்னிடத்திலேயே பக்தி செய்வாய், என்னையே வணங்குவாய் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாளை வணங்குறதுக்காக இருக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவத்தை பற்றி இங்கே சொல்கிறார். அந்த இடத்துல அர்ஜுனன் போன ஸ்லோகத்திலே மனசில் நினச்சிக்கிறானா, இப்போ என்ன பெருமாள் இப்படி சொல்லிகிட்டே இருக்கார், ரொம்ப பிரியமானவனாக இருக்கானே, திடமான ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறானே அப்படின்னு நினச்சிக்கும் பொழுது அப்போ என்ன சொல்கிறாரு? மமைவத்வம் துவமேவாகம் ஏ மதீயாஸ்தவைவதே யஸ்வாம் துவேஷ்டி சமாம் ந துவேஷ்டி யஸ்துவா மனு சா மாமனு சா மாமனு அப்படின்னு சொல்கிறார். ச மாமனு அப்படின்னு, உன்னை தவிர எனக்கு நண்பனும் இல்லை. இது எங்கே சொல்கிறாருன்னு கேட்டால் மகாபாரதத்தில் வனபருவத்தில் இவாள்லாம் இருக்கா. பெருமாள் வந்து அப்படி 4ல் 3ல் இவாளை பார்த்துன்னு இருப்பார். பெருமாளுக்கு என்னெல்லாம் காட்டில் கஷ்டம் வருது, இவாள்லாம் இப்படி இருக்காளே அப்படின்னு இவ யோசிச்சுட்டே இருப்பார். பெருமாளுக்கு ஒரு மனசில் வந்துட்டே இருக்கும், இவாளுக்கெல்லாம் காட்டில் கஷ்டம் வருது எப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சே. சமயமாக யுதிஷ்டிரர் பெருமாளை நினைப்பார், இல்லைன்னா திரௌபதி பெருமாளை கிருஷ்ணா என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொல்லுவாள். அவள் வேற தலையை விரிச்சுக்கிட்டே இருப்பாள். இதுக்கு நிறைய காரணம் பின்னாடி இருக்குது. அப்போ ஒரு ஒரு சமயமும் பெருமாள் வந்து அருகையில் நின்று அவருக்கு அனுகிரகம் பண்ணுவார். இவாள்லாம் காட்டில் இருந்தது எங்கே இடமோ, நைமிஷாரண்யத்துலேயோ எந்த காட்டில் இருந்தாலோ அந்த அஸ்தினாபுரத்துக்கு வெளியில் இருக்கிற காட்டில் இருந்திருப்பா 12-13 வருஷம்னா, பெருமாள் துவாரகையில் இருந்திருக்கார். துவாரகையிலே அந்த காட்டுக்கு வரணும்னு சொன்னால் அது என்ன, அப்போல்லாம் ஏதான வாகனம் இருந்தது இல்லை. அவள் எல்லாருக்கும் யோக பலம், நினச்சா நினச்ச இடத்துல என்ன பண்ணுவார் பெருமாள், அந்த இடத்துக்கு போவார் அப்படின்னு சொன்னால், அதனால் இவா எப்போ கூப்பிட்டாலும் எப்போ நினச்சிட்டாலும் எனக்கு கூட உன்னை தான் பார்க்கணும் போல தோணித்து அப்படின்னு சொல்லி பெருமாள் அங்கே வந்து நிற்பாரான். அதனால தான் அர்ஜுனன் என்ன சொல்கிறான், நீ எனக்கு ரொம்பவும் பிரியமானவன் அப்படின்றத. அப்போ மமைவத்வம் துவமேவாகம் ஏ மதியாஸ் தவைவதே, உனக்கு தவிர எனக்கு யாருமே நண்பனே இல்லை, யார்கிட்ட என் மனசை நான் விட்டு பேசிப்பேன் அப்படின்னு அர்ஜுனன் நினச்சி சொல்கிறான். எஸ்துவாம் துவேஷ்டி சமாம் துவேஷ்டி, எனக்கு தேவையானது எல்லாமே உன்னிட்ட தான் நான் சொல்ல முடியும், உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். எஸ்துவா மனு வாமனு சா மமனு, உன்னையே தான் நான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறான். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்துக்கிறான். அப்போ சொன்னதெல்லாமல் காட்டில் இருந்துன்னு சொன்னதை போய் இப்போ சண்டை போட மாட்டேன்னு சொல்லிவிட்டு தேர்தட்டில் ஏறி நின்றுக்கிண்டு இதெல்லாம் குழப்பமாக இருக்குன்னு சொல்லும்பொழுது பெருமாள் இந்த 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த காலத்தில் இவ்வளோ சொல்லி கொடுக்குறார் இல்லையா? அப்போ இதெல்லாம் ஒரு ஃப்ளாஷ் போல் அர்ஜுனோட மனசில் நினைவில் வருது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகத்தில் முக்கியமான ஸ்லோகம், அது என்ன சொல்லி தரார் பெருமாள்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.